Recharge பண்ண வேறு ரூபாய் இல்லையே, என்ன பண்ணலாம்?
என்னடா போன் வச்சிருக்க? போன் அடிச்சா எடுக்க போகவே மாட்டேங்குது. என்னடா பேசாம சோப்பிட்ட பார்த்து தாளை டயரு கீழே வச்சு ஏற்றிடுவோம், இல்லை எரிச்சிருவோம் கொண்டு போய். என்ன போன் வச்சிருக்காளா?
ரீசார்ஜ் பண்ண வர காசு இல்லைடா. எங்களை பின்னால் போகிறாங்க வாழை. இன்னைக்கு நான் போனோமே ஓடிடாத வாழை வாழை.
என்னடா மாப்பிள்ள சொல்ற, விஷயம் தெரியாதா?
என்ன விஷயம்ல
ரீசார்ஜ் பண்ணா கவர்மெண்ட் திட்டம் தெரியாதா?
சொல்ற? அப்படியா?
ஆமா, ஒவ்வொரு இது வரும்லடா, அந்த நியூ இயரு, கிறிஸ்மஸ்ஸு, அப்புறம் அம்பானி கல்யாணம், அந்த மாதிரிலாம் வந்துச்சுன்னா அவங்கவுங்க என்ன செய்வாங்கன்னா ரீசார்ஜ் துட்டு திட்டம் கொடுப்பாங்க போல. அது மாதிரி இப்போ நியூ இயர் அப்படின்னால திட்டணும்னு வந்துருக்கு, தெரியாதா உனக்கு?
அப்படியா? தெரியாதா மாப்ள?
என்னடா சொல்ற, எல்லாருக்கும் ஷேர் பண்ணா ரீசார்ஜ் யாரையும் 3 மாதம் ரீசார்ஜ் தெரியுமாடா?
என்ன சொல்ற? அப்படியாடா?
அனுப்பிட்டப்பா, நிறைய பேர் போடுற thank you எங்களுக்குலாம் வந்துட்டு அப்படின்னு சொல்லி பெருமையாக போட்டுருக்காங்களா.
அப்படியா?
ஆமா,
வேற லெவல்ல உங்களை எனக்கு அனுப்பிவிடு மாப்ள.
லிங்க் அனுப்புறேன், நீ உடனே நீ உள்ள போய் பதிவு பண்ணிட்டு உன் நம்பரை கொண்டு கொடு, போயிடும் தெரியுதா?
சரி, அப்படியாடா?
ஆமா போயிடும்.
முதல்ல அழகா போகிறோம், நம்ம ஃபோனை கொண்டா பார்ப்போம். அன்னைக்கு அப்படி தான் வந்து 1.5 லட்ச ரூபா விழுந்துருக்குமாப்ளே. மெசேஜில் வந்து என்ன பாரு, முதல்ல வந்து 75,000 அனுப்பிட்டான், ரெண்டாவது 35,000 மெசேஜ் வந்துருக்கு பாரு, அதுக்கப்புறம் 50,000 வந்திருக்கு மாப்பிள்ள, பாரு மாப்பிள்ள அப்படின்னு சொல்லி சொன்னியா. அந்த மாதிரி எடுத்துக்கிறோம். நான் முதல்ல ஃபோனை கொண்டால, நான் ஃபோனை முதல்ல செக் பண்ணுறேன். எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசுறது கொண்டா பார்ப்போம்.
பத்தியா மாப்பிள? இதை போட்டுக்கா. நியூ இயர் ரீசார்ஜ் ஆஃபர் புத்தாண்டையொட்டி MK Stalin அவர்கள் அனைவரும் 3 மாத ரீசார்ஜ் 750 ரூபா முற்றிலும் இலவசம். எப்படி போட்டு பத்தியா? இது உள்ள எப்படி நான் போகிறேன் பாரு. என்ன மாப்பிள என்னமோ காமிக்கிது, சிவப்பு கலரில் என்னமோ வரும், என்னதுடா?
அழகா போகிறவனே அதில் என்ன போட்டிருக்கு? டேஞ்சரஸ் சைட்டு, பேக் டு சேஃப்டின்னு போட்டிருக்கு. நீங்கள் பாதுகாப்பாக இருக்கணும்னா அப்படியே வெளியே வாங்கன்னு போட்டிருக்கு. இது வந்து முழுக்க முழுக்க வந்து சரியான ஃபேக்கு. அவன் அதான் போட்டிருக்கான். எதுக்காண்டி ஷேரிங் போட்டிருக்கான். இது வந்து என்னென்னா வந்து இதை 10 பேருக்கு அனுப்புங்கன்னு சொல்லுவான். அதில் என்ன செய்வான், நம்மளோட டீட்டெயில், பேங்க் டீட்டெயிலேருந்து எல்லாமே எடுத்துக்குவான். அப்போ உன் பேங்கில் ஒரு ரூபா கூட மீதி இருக்காது. இது வந்து இதுக்குன்னு இல்லை, இந்த அம்பானி கல்யாணம், அப்புறம் வந்து பொங்கலுக்கு, இந்த ஃபெஸ்டிவலு, அப்புறம் வந்து புத்தாண்டுக்கு, நம்ம பெருநாளைக்கு, எல்லா இதுக்குமே போடுவான். போட்டு நீங்கள் பண்ணீங்கன்னா 3 மாதம் ரீசார்ஜ் உங்களுக்கு ஃப்ரீன்னு சொல்லுவான். இதை நம்ம என்ன நினச்சிக்குவோம், எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுவோம். நம்ம மாப்பிள்ளை உனக்கு ஷேர் பண்ணுறேன், நம்ம தெரிஞ்சவங்களுக்கு, பக்கத்து வீட்டுக்கு, ஏன்னா சொந்தக்காரங்களுக்கு எல்லாம் ஷேர் பண்ணுவோம். எல்லாருக்கும் ஷேர் பண்ணும்போது அவங்களோட டீட்டெயில் ஃபுல்லாக என்ன செய்யும், அப்படியே அவன் அவ்வளோத்தையும் எடுத்துக்கிட்டு பேங்க் அக்கௌண்ட்டில் எந்த ஒரு ஏடிஎம் எதுவுமே பண்ணாமல் அவ்வளோத்தையும் ஆன்லைன் மூலமாகவே பணத்தை ஃபுல்லாக சுருட்டிடுவான். இது வந்து ஒரு சரியான ஃபேக்கான விஷயம். தயவு செய்து புரிஞ்சு அதை படித்து விளங்கி அதை வந்து இது பண்ணிக்கோங்க. நானே இப்போ ரீசார்ஜ் பண்ண காசு இல்லாமல் இருக்கேன். 350 ரூபாய்க்கு ஆசைப்பட்டு என் பேங்க்கில் உள்ள அமௌண்ட் அவ்வளோ பிள்ளை அவ்வளோ அமௌண்ட்டையும் எடுத்துருவான்டா. ஏன்டா அந்த மாதிரி இது அலையிறீங்க? அழகா அப்புறம் போங்களாண்டா, வந்து சேரீங்களாடா எங்களுக்குன்னு. நான் என்ன சொல்லுதுமா, அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. அழகாக அனஸ்பாய் கல்ல போனால் 348 ரூபா ரீசார்ஜ், 350, 2 ரூபா ஒரு அடிஷ்னலாக போடுவார். அது நமக்கு பிரச்சனையே கிடையாது. ஈஸி ஏறிட்டே போகும். நீ சொல்கிறதெல்லாம் பண்ணான்னு வச்சுக்குவேன், நல்லா இருப்ப போடா. ஏற்கனவே ரொம்ப டென்ஷனில் இருக்கேன், தயவுசெய்து போயிரு, நல்லா இருப்ப போ.
வாண்ட போய் சொன்னேன் பாரு, நான் ஃப்ரெண்டுகிட்ட போனட்டு சொல்லிக்கிறேன் தெரியுதா? ஓ ஆ ஓப்லா, அவன் காதலா எங்கே இருக்கா? ஆ, ரீசார்ஜ் போட்டிருக்கான் தெரியுமா? இது போன்ற ஃபேக்கான மெசேஜை யாருக்கும் ஷேர் பண்ணாதீங்க. ரொம்ப கவனமாக இருங்க. இது போன்ற விழிப்புணர்வு வீடியோக்களை தெரிந்து கொள்ள நம்ம MPM ஆட்டோக்காரன் சேனலை
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்டில் உங்கள் கருத்துக்களை தெரிவிங்க.
நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உடனுக்குடனே உங்களை வந்து சேரும். வாழ்த்துக்கள் நண்பா.
வாழ்த்துக்கள் நண்பா.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.